பெற்றோர்கள் வளர்க்குறாங்க பிள்ளைய, ஒரே ஒரு பிள்ளை தானா. இரவுல அவங்கள தூங்க போட்டு இது அந்த டாக்டரை வாட்ச் பண்ணது. எல்லாம் வாட்ச் பண்ணி தகவலை சம்பந்தப்பட்ட காதலனுக்கு கொடுத்தாச்சு. செய்தி வருகின்றது, அந்த டாக்டர் கொலை செய்யப்பட்டு கிடக்கின்றார். 17 இடங்களில் வெட்டப்பட்டு கண்டந்துட்டமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை இன்வெஸ்டிகேஷனில் இறங்குது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு தடயம் இந்த பெண்ணு அனுப்பிய எஸ்எம்எஸ். அப்போ உடனே இந்த குடும்பத்தை பார்க்குறாங்க. கண்ணியமான குடும்பம், கண்ணியமான பெற்றோர்கள். இந்த குடும்பத்தில் இப்படி ஒரு பிள்ளை அப்படின்ன உடனே இந்த அதிகாரிட்டையே இவர் பல மேடைகளில் போய் பேசக்கூடியவர், ஒரு சமூக நல ஆர்வலர் என்ற அடிப்படையில் சார் என்ன செய்கிறது, இந்த பெண்ணு நாங்கள் கைது செய்தோம் என்றால் ஆயுள் தண்டனை தான், அந்த பெண்ணை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று. அப்போ உடனே இவங்க காவல்துறை அடிப்படையில் பேசிக்கொள்கிறாங்க. அந்த பெண்ணு அப்புருவராக ஆகிவிட்டால் பிரச்சனை எளிதாக முடிந்துவிடும், ஆயுள் தண்டனை கிடைக்காது, தண்டனையிலிருந்து தப்பிச்சாரலாம் என்று சொல்லி பெற்றோர்களை வரவழைக்கிறாங்க. பெற்றோர்கள் பதறாங்க, என்னுடைய பிள்ளையா, சாத்தியமே கிடையாது. இது எல்லா பெற்றோர்களும் சொல்லக்கூடியது. என்னுடைய மகள் பற்றறை மாட்டு தங்கம் கிடையாது என்று சொல்கிறாங்க. காவல்துறைக்கு வர்றாங்க, பெரிய அதிகாரிகள் உட்கார்ந்து பேசுகிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் போது இந்த எஸ்எம்எஸ் எல்லாவற்றையும் செய்தியெல்லாம் காட்டுறாங்க. அப்போ அந்த பெண்ணிட்ட அவங்களே சொல்கிறாங்க, நீ அப்புருவராக ஆகிவிடு, இவர் இந்த தப்பு செய்தாரு என்பதை நான் அறிவேன் என்று சொல்லிவிட்டா போதும், எதிர் சாட்சியாக ஆகிவிடும், உனக்கு விடுதலை கிடைச்சிரும், படிப்பு கிடைச்சிரும், உன்னுடைய வாழ்க்கை கிடைச்சிரும் என்று அறிவுரை சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணு சொன்ன ஒரு வாக்கு மூலம் எல்லாரையுமே, அந்த பெற்றோர்களை மட்டுமல்ல, இந்த செய்தியை கேள்விப்படக்கூடிய அத்தனை பேர்களையுமே உரைய வைத்துவிடும் அதிர்ச்சியில். அது சொல்கின்றது, வாழ்ந்தாலும் அவரோடு தான், வீழ்ந்தாலும் அவரோடு தான், இருந்தாலும் அவரோடு தான், இறந்தாலும் அவரோடு தான். பெற்றோர்களால் நம்ப முடியல, ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு புழல் சிறையில் அந்த பெண்ணு அடைக்கப்பட்டிருக்கா.
என்னங்க இது? அதாவது சின்ன பிள்ளையில இருந்து பாலூட்டி தாளாட்டி பெரிய பெரிய தியாகம்லாம் ஒரு குழந்தையை வளர்க்கிறது என்பது, ஒரு தாய் தந்தை ஒரு பிள்ளையை வளர்க்கக்கூடிய பாடு மாபெரும் ஒரு தியாகம். அந்த தியாகத்திற்கு உலகத்தில் ஈடு இணை கிடையவே கிடையாது. அதனால தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய கடமைக்கு பின்னால் மனிதர்களில் முதல்ல ஒரு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை பெற்றோர்களுக்குத்தான் என்று சொல்கின்றான் என்றால், அவ இந்த அளவிற்கு அந்த பெற்றோர்களுக்கு உரிய மரியாதையை மதிப்பை கொடுக்க வேண்டும், அவருடைய தியாகத்தை நினைத்து பார்க்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்கின்றது. நான் இதை சொல்வதற்கு காரணம், இளைஞராக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த கொள்கை நாம் ஏற்றிருக்கிறோம், இது சாதாரணமான ஒரு பாக்கியம் கிடையாது. ஏகத்துவ கொள்கை. இந்த கொள்கை கூடாரத்திலிருந்து வெளியே போகிறது என்பது இருக்கின்றதே, இந்த நட்பு வட்டத்தை விட்டு வேறு நட்பு வட்டத்திற்கு தாவுவது என்பது இருக்கின்றதே, இந்த எல்லையை விட்டு இன்னொரு எல்லையை நோக்கி போவது என்பது இருக்கின்றதே, அப்படி வெளியே செல்லக்கூடிய சகோதரர்கள் இந்த ஏகத்துவத்தினுடைய இந்த பணியில, அழைப்பு பணியில ஆர்வமில்லாமல் ஆவதை பார்க்கின்றோம். ஒரு காலத்துல துடிப்புடன், ஒரு காலத்துல அவாவுடன் விரிவுடன் வேலை பார்த்தவர்கள் அப்படியே முடங்கி போய்விடுகின்றார்கள். பார்க்குறோமா இல்லையா? அப்போ அதனால இந்த கொள்கை என்பதுதான் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்க வேண்டும், வெறியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்த ஒரு இளைஞர் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு ஆள் சாதுபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவில் அவர் Islam த்தை ஏற்கும் போது 7 பேர்கள் தான். அப்போது அபூபக்கர், அதை போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரியான ஆட்கள் தான். இந்த சாதுபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பல சிறப்புகள். முதல்ல அவங்க Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அதில் பல சோதனைகள்லாம் சந்தித்தவர்கள், பல போர்க்களங்களை சந்தித்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு உணவுலாம் கிடையாது, முள் மரத்தினுடைய செடி தான் எங்களுக்கு உணவு, அதை நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் மலம் கழிக்கும் போது மலம் கழிக்க முடியாது, ஒன்றை ஒன்று ஒட்டி கொண்டு இருக்காது, அப்படி கல் மாதிரி நாங்கள் மலத்தை கழிப்போம். அந்த மாதிரியான வறுமை, சாப்பாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போதும் இந்த சத்தியத்தில் நிலைச்சிருக்கிறாங்க.
இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வர்றாங்க மதீனாவிற்கு. அந்த மதீனாவில் அவங்க வாழும் பொழுது பத்ர் போர்க்களத்தை சந்திக்கிறாங்க. உஹது போர்க்களத்தை அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. அந்த உஹது போர்க்களத்தில் இவர்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துதான் எல்லா நபித்தோழர்களுமே ஃபிதாக அபி ஓ உம்மி அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட பேசும்போதெல்லாம் இந்த ஒரு பணிவான ஒரு வார்த்தையை சொல்லி தான் பேசுவாங்க. போர்க்களத்தில் நேர் மாற்றம், ரசூலுல்லாஹ் மாட்டிக்கிறாங்க. எதிரிகள் அவர்களையே குறிவைத்து தாக்குவதற்கு தொடங்கி விட்டார்கள். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அன்சாரிகள் அவர்களுக்காக வேண்டி தங்களுடைய உயிரை மாய்க்கின்றார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅதை பார்த்து சொல்றாங்க, பி அபி வ உம்மி அந்த யா சாத், சாதே, என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். இர்மி, அம்புயை, எதிரிகள் என்னை தாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னோன்னா அம்பு மாறி பொழிகின்றார்கள். இந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹுடைய தூதர் வேறு யாருக்கும் வழங்கவில்லை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அம்பு எய்யக்கூடிய இந்த செய்தியும் புகாரில் தான் நாம பார்க்க முடிகின்றது. இது மட்டும் கிடையாது, அவர் சொல்றாரு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் உஹது போர்க்களத்துல ரசூலுல்லாவுக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் ரெண்டு பேர்கள் நின்று போராடக்கூடிய காட்சியை பார்த்தேன். வெள்ளை ஆடை அணிந்திருந்தார்கள். அதற்கு முன் அந்த ரெண்டு மனிதர்களை நான் காணவில்லை, அதற்கு பின்னாலும் அந்த ரெண்டு மனிதர்களை காணவில்லை. யார் என்று கேட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டு பேரும் அந்த போர்க்களத்தில் மனித உருவலை பார்க்குறாங்க. போர்க்களம் திசை மாறுகின்றது, அதற்கு பின்னால் மலக்குகள் வெளியே சென்று விடுகின்றார்கள். போர்க்களத்தில் நபித்தோழர்கள் தவறு செய்யறதுனால அல்லாஹ்வுடைய உதவி அங்கு இல்லாமல் போய்விட்டது, மலக்குகள் விலகிக் கொள்கின்றார்கள். பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு பாக்கியம். அடுத்து இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது 10 பேர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்றாங்க சுவனத்தை கொண்டு. அந்த 10 பேர்களில் இவருக்கும் ஒரு ஆள். எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆள். அடுத்து அவங்க சொல்றாங்க, முதன் முதல்ல அல்லாஹ்வுடைய பாதையில அம்பு எய்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவன் நான் தான் அவங்க சொல்றாங்க. இப்படி வரிசையாக அவர்களுடைய சிறப்பு Hadheesகள்ல நாம தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இதே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார், இது முஸ்லீம்ல இடம் பெறுது. அவங்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நான் சாதுட்ட நான் பேச மாட்டேன், தன்னுடைய மகன்கிட்ட நான் பேச மாட்டேன், அவன் முகம்மதுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லி 3 நாட்களாக பச்சை தண்ணீர் கூட குடிக்கல, மயக்கம் போட்டு உள்றாங்க. இன்னொரு பையன் உமாரா என்ற பையன் அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்குறாப்புல, அவங்க சகஜ நிலைக்கு வர்றாங்க. அவன் சாதுக்கு எதிராக துவா செய்கிறாங்க. அப்போது ஒரு அருமையான வசனம் இவர்களை முன்னிட்டு இவர்களுடைய காரணமாக இறங்குகின்றது. ஒயின் ஜஹதாக்க அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு தெளிவில்லாத விஷயத்தில் உன்னுடைய பெற்றோர்கள் எனக்கு இணை வைக்கும்படி சொன்னால் ஃபலா துத்இஹுமா, அந்த ரெண்டு பேர்களுக்கு நீ அறவே கட்டுப்படாதே. ஒ சாஹிபுகுமா ஃபித்துன்யா மாரூஃபா, இந்த உலகத்தில் அவர்களுக்கு நல்லறத்தை நீ செய்து கொள். என்ன அழகான வசனம். இதற்கு காரணம் யார் என்றால் சாது பின் அபி வக்காஸ், இமாபெரிய மனிதர், பல போர்க்களங்களை கண்டவர், மூத்த சஹாபி, முந்திய சஹாபியில உள்ளவங்க. அப்படிப்பட்டவங்க மக்காவிற்கு வர்றாங்க. ஹஜ்ஜத்துல் விதாவில் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடக்கிறாங்க. அப்போது அவர்களுக்கு மரணம் வந்து விடுமோ என்ற ஒரு பயம். இது புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு Hadhees. ஒரு Hadhees தான் பல புதையல்களை இந்த Hadhees தாங்கி இருக்கின்றது. அதில் வருகின்றது, ரசூலுல்லாஹ் யாராவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் வீட்டில் போய் விசாரிப்பாங்க. இந்த செய்தி அந்த Hadhees இல் வருது. வந்துட்டாங்க. சாது பின் அபி வக்காஸ் ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க, நீங்க பார்க்குறீங்க எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய், எனக்கு இங்கே ஒரு பிள்ளை இருக்குது, இந்த பிள்ளைக்கு நான் சொத்துல 3ல் 2 மடங்கு எழுதி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். லா, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஃபஷத்துரு, பாதி எழுதி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். வேண்டாம். 3ல் 1 பகுதியை நான் எழுதி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அவர் ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க, ஃபசுலுது கசீர், 3ல் 1 பங்கு கூட அதிகம்தான். பெரிய ஒரு சொத்து பாக பிரிவினுடைய சட்டத்தை மட்டும் சொல்லல, இதுக்கு அடுத்து சொல்றாங்க, இன்னக்க அன் ததர வரதத்தக்க அக்னியா ஹைருன் மின் அன் ததரகும் ஆலத்தன் யதகஃபகுன நாஸ். உன்னுடைய சந்ததிகளை, நீ பெற்ற பிள்ளைகளை, அவர்களை நீ செல்வந்த நிலையில் விட்டு விட்டு செல்வதுதான் சிறந்தது, அவர்கள் பிறரிடத்தில் போய் கையேந்தக்கூடிய ஒரு நிலையில் விட்டு விடுவதை விட. உன் பிள்ளை யார்கிட்டையும் போய் கையேந்த கூடாது. இப்ப பிற மதத்திலாம் பார்க்கிறோம், ஒட்டுமொத்த சொத்தத்தையும் மடத்துக்கு கோயிலுக்கு தானமாக எழுதி வச்சு போடுவாங்க. Islam த்தில் அது கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு சட்டத்தை இந்த ஒரு செய்தியில, ஒரு நோயாளியை விசாரிக்க போகக்கூடிய அந்த கட்டத்துல சாதுபுன அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்த படுக்கையாக கிடக்கக்கூடிய அந்த வேளையில இதை தூக்கி அல்லாஹ்வுடைய தூதர் வைக்கிறாங்கன்னா, தீது ஜவாமியல் கலீம், நான் பல ஆழமான கருத்துக்களை உட்பதிர்ந்திருக்கக்கூடிய செய்தியை மிக சுருக்கமாக பேசக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கப்பட்டிருக்கின்றேன், அந்த ஆற்றல் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார்களே, அதை இந்த செய்தியிலே நாம் பார்க்க முடிகின்றது. அவங்க மூன்றில் ஒரு பகுதி தான் பிறருக்கு தானம் செய்ய வேண்டும், மீதி சொந்த பந்தங்கள், உறவினர்கள், அக்கா, அண்ணன், தம்பி, பையன், தகப்பன் இவர்களுக்கு போய் சேர வேண்டும், மனைவிகளுக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த ஒரு சட்டத்தை கொடுத்தது இந்த ஒரு Hadhees. அதோடு நிக்கல, அதற்கடுத்து அந்த செய்தியில வருகின்றது. அவங்க சொல்றாங்க, அதற்கடுத்து இன்னகலன் துன்ஃபிக நஃபகத்தன் தப்தகி பிஹி வஜ்ஹல்லா, எப்பா நீ என்ன ஒரு செலவு செய்தாலும் நீ செய்ய வேண்டிய காரியம் இதை அல்லாஹ்வுக்காண்டி செய்யறேன்னு மனசுல ஒரு நியத்தை வச்சுக்க. இல்லா உஜிர்த்த அலையா அத்தா தஜால ஃபி ஃபி முராத்திக், உன்னுடைய மனைவியினுடைய வாயில ஒரு கவல உணவை நீ ஊட்டினாலும் அதற்கு உனக்கு கூலி வழங்கப்படுகின்றது. நிபந்தனை, தேவை, அவசியம், இது அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நீ ஊட்ட வேண்டும். இந்த ஒரு செய்தி சொல்றாங்க. இது என்ன சாதாரணமான ஒரு விஷயமா? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில வாழ்க்கையே வணக்கம், வணக்கமே வாழ்க்கை. இந்த ஒரு செய்தியை உள்ள நுழைச்சிட்டாங்க. எப்படிப்பட்ட மார்க்கம்! அதற்கடுத்து அவங்க சொல்றாங்க, இங்க தான் நம்ம பார்க்கிறோம் இலக்கு. அல்லாஹ்வுடைய தூதரே, முஹல்லஃப் பாதா அஸ்ஹாபி, நான் மக்காவிலேயே மரணித்திருவோம் பொறுத்துறத பயமா இருக்கு எனக்கு, நான் ரொம்ப பயப்படுறேன். என்ன கேட்டா, ஹிஜ்ரத்து செய்தவர்கள் எந்த பகுதியில போனாங்களோ அந்த பகுதியில மரணிக்கிறது தான் அவர்களுடைய இலக்கு. அந்த கொள்கைக்காக வேண்டி அந்த மரணத்தை எந்த பகுதியில போய் இருக்கிறாங்களோ அங்குதான் தழுவ வேண்டும். இந்த இலக்குக்கு, இந்த இலட்சியத்திற்கு, இந்த கொள்கை வெறிக்கு மாற்றமாக, அந்த குறிக்கோளுக்கு மாற்றமாக நான் இங்கு மரண படுக்கையில் கிடந்து மரணித்து விடுவனோ என்று பயப்படுகின்றேன். அவரை சொல்ல ஆறுதல் சொல்றாங்க. அங்கு நச்சு நடிக்கிறாங்க. இன்னகலன் துஹல்லஃப், எப்பா நீ கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துட்டேன்னு வை, என்ன ஆக போகுது, என்ன நடந்துட போகுது? ஃபதஅமல அமல், ஏதாவது ஒரு அமலை செய்வ, இல்லஸ்தபிஹி ரிஃஅத்தன் வ தரஜா, இதன் மூலமாக உனக்கு உயர்வும் அந்தஸ்தும் தரமும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மூமின்களை பொறுத்தவரையில சோதனை அவனை சூழ்ந்து விட்டது என்றால் எனக்கு வாழ்நாள் ஹைராக இருக்கும் ஏனால் என்னை வாழவை, எனக்கு வாழ்நாள் எனக்கு பாதகமாக இருக்கும் என்னை மரணிக்க செய், இப்படிதான் கேட்கணுமே தவிர அது ரொம்ப கடுமையான சூழ்நிலையில என்னை மூத்தாக்கிறேன்னு கேட்கக்கூடாது.
வாழ்நாள் இருக்க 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 உனக்கு பாக்கியம் நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த செய்தியை இதுல சொல்றாங்க. இது ஒரு செய்தியாச்சு. அப்ப என்ன மாதிரியான செய்தின்னு பாருங்க. அதுலயும் சொல்றாங்க, நீ அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தான் நாடிக்கொள்ள வேண்டும். ஒரு அமலை செய்யும் போது அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நீ நாடிக்கொள் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. அதற்கு அடுத்து குறிப்பிடுறாங்க, இன்ன லஅல்லக துகல்லஃப், நீ கொஞ்ச நாள் இருப்ப, முன்னறிவிப்பாவே ஆயிப்போச்சுங்க, நீ கொஞ்ச நாள் இருப்ப. அப்படி இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஹத்தா என்தஃபிய பிக்க அக்வாமுன், உன்னால் சிலர் பயனடைவார்கள், எதுர்ரபிக்க ஆகருன், உன்னால் சில பேர்கள் இடையூறு அடைவார்கள். இந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. அதற்கடுத்து அல்லாஹ் மஷ்ஃபி சஅதா, யா அல்லாஹ் சஅதுக்கு நீ சுகத்தை கொடு, நிவாரணத்தை கொடு. அல்லாஹ் மம்லி அஸ்ஹாபி ஹிஜ்ரத்தகும், என்னுடைய நபித்தோழர்களுக்கு அவருடைய ஹிஜ்ரத்தை செல்லுபடியாக ஆக்கி வை. மக்காவில் தங்கி அந்த பாக்கியத்தை, அந்த லக்கை, அந்த குறிக்கோளை இழந்தவர்களாக ஆகிவிடாதே. வலா தருத்துகும் அலா அகாபியும், அவர்களுடைய அவங்க எந்த பாதையை நோக்கி வந்தாங்களோ அந்த பாதையில அவர்களை திரும்ப அனுப்பி விடாதே. இவ்வளவும் செய்றான். கடைசியில என்ன ஆச்சு? அல்லாஹ்வுடைய கிருபையினால பார்க்கிறோம், சஅத் இப்னு அபி வக்காஸ் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்தாங்கல்ல முஹாஜிர்கள், அந்த முஹாஜிர்கள்லேயே கடைசியாக மரணித்தவர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ். அதுவும் எங்க நடக்குது? மதீனாவில தான் உங்களுக்கு நடக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க பாருங்க, நீ கொஞ்ச நாள் இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதோட விட்டுட்டா பரவாயில்லை, உன்னால ஒரு கூட்டம் பலன் அடையும், உன்னால ஒரு கூட்டம் பாதிப்பை அடையும் சொன்னாங்கல்ல, அது நடக்குது. என்ன நடக்குது? இவங்க தான் அல்லாஹ்வுடைய கிருபையினால உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல Islam கொடிகட்டி பறக்குது. இன்றைக்கு ஈராக்கு அமெரிக்காவுடைய கையில போயிருக்க, அதனுடைய ஆதிக்கம், இன்றைக்கு ஷியாக்களுடைய ஆதிக்கம் எல்லாம் அதுல ஊடுருவி இருக்கின்றது. இந்த ஈராக்கை கையில எடுத்தது சஅத் இப்னு அபி வக்காஸ். இது மட்டும் கிடையாது, காதிசியாவை இவங்க தான் கையில எடுக்கிறாங்க. மதாயின் போர் இவங்க தான். அந்த கட்டத்துல அப்போது பாரசீகத்தினுடைய கையில் தான் ஈராக் இருக்கின்றது, காதிசியா இருக்கின்றது, மதாயின் நகரம் இருக்கின்றது. இப்போ சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை அனுப்புறாங்க. யார்கிட்ட? பாரசீக மன்னர் அவருடைய பிரதிநிதி ருஸ்தும் ரிபி இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போறாங்க. அப்படி போகும்போது ஒரு வாகனத்துல போறாங்க. அப்படி போகக்கூடிய அந்த கட்டத்துல அவரை பார்த்து அத்தானி மண்டபத்தில் உள்ளவர்கள், அவையில் உள்ளவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் இஸ்லாஹக், உன்னுடைய ஆயுதத்தை கீழே வை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல இவர் சொல்றாரு, நடக்காது, நீங்கள் அழைத்து நான் வருகின்றேன். ஒரு தௌஹீத்வாதருடைய கெத்துன்னு அப்படிதான் இருக்கும்.
ஒரு Thowheedh துணிச்சல் அப்படிதான் இருக்கும். அவன் சொல்றான், ஆயுதத்தை கீழே வையா அப்படிங்கிறாங்க. நடக்காது, இதே உடையோடு உள்ள வர்றேன், இல்லை என்றால் அப்படியே நான் திரும்ப போறேன். ஒரு போர் கவசம், உடைவாளு, தலையில கவசம், இதை அணிந்துக்கிட்டு வர்றாரு. அப்படி வரும் பொழுது அவங்க சொல்றாங்க, போர் கவசத்தை கீழே வச்சிரு, ஆயுதத்தை கீழே வச்சிரு. நடக்காது. அவன் உள்ள போறார். பட்டு கம்பளங்க, சிம்மாசனம் தங்க ஆசனம் என்று இலக்கியத்துல சொல்லுவாங்க. உண்மையிலேயே ருஸ்தம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆசனம் இருக்கின்றது தங்கத்தினால் அமைக்கப்பட்டது. அப்படியே சும்மா ஈட்டி அப்படியே சும்மா அப்படி குத்திக்கிட்டு போறாரு. பட்டு கம்பளம், இந்த ஈட்டியை பட்டு அப்படியே கிழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பயம் கிடையாது. என்னப்பா என்னத்துக்காக வேண்டியப்பா வந்திருக்கீங்க, என்ன செய்தி அப்படிங்கிறாங்க. அதாவது அவர் சொல்றாரு, மக்கள் அடியார்களை வணங்குவதை விட்டுவிட்டு அல்லாவை வணங்குவதற்காக வேண்டி, அந்த பாதையில் அழைப்பதற்காக வேண்டி உங்களிடத்தில் வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டத்தில் அல்லாஹுடைய வாக்குறுதியை வெல்கின்ற வரை தளரவே மாட்டோம். அல்லாஹ்வுடைய வாக்குறுதினா என்னப்பா அவன் கேட்கிறான். ஒன்று வீர மரணம் அல்லது உலகத்துல எங்களுக்கு வெற்றி. இதை அடையிற வரைக்கும் நாங்க நிறைய கேள்விகள். நீ யாரு, அவங்களுடைய தலைவரா? அதெல்லாம் கிடையாதுங்க. என்ன மாதிரி இன்றைக்கு சும்மா பார்க்குற சும்மா சாதாரண ஒரு பொறுப்புல வர்றான், விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு இருக்கான், என்ன என்னென்ன போஸ்ட் அது பாட்டுக்கு அடிக்க விடுறான், எந்த விதமான ஒரு அடையாளம் இல்லை. நீ யாருப்பா? அவர் சொல்றாரு, நான் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ளவன். இஸ்லாமிய சமுதாயம் ஒரு உறுப்பை போன்றது. தலை பாதிக்கப்பட்டால் கால் அளவும், கால் பாதிக்கப்பட்டால் தலை அளவும். அப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து வருகின்றேன் என்று இதை மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அவகாசம் கேட்குறான். வர்றாங்க, நேரடியாக களத்துக்கு வர்றாங்க. ஆனால் தோல் பூராவும் பொக்களம் பருக்கள், வாகனத்தில் கூட அவங்க உட்கார முடியாது. அந்த மாதிரியான இங்கே அந்த முன்னறிவிப்பை பார்க்க முடிகின்றது. வாகனத்தில் அவங்களால உட்காரக்கூட முடியல. இப்போ ருஸ்தும் அவங்கள்ட்ட பேரம் பேசியது, அவங்கள Islam த்துக்கு அழைச்சது, அவங்கள கட்டுப்பட சொன்னது, எதற்கும் அவர்கள் உடன்படவில்லை. இப்போது சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லுகர் தொழுகை தொழுகிறாங்க. ஒரு உரை, வீராவச உரை, Quran உடைய வசனம் தான். வலக்கத்து கதப்னா ஃபிஸ்ஸபூர் மின் பஅதி திக்ர் அன்னல் அர்ல யரிசுஹா இபாதியஸ் ஸாலிஹூன்.
அல்லாஹ் ஜபூரில் எழுதியிருக்கின்றான். இந்த நினைவூட்டலை குறிப்பிட்டு விட்டு சொல்கின்றான், இந்த பூமியை என்னுடைய நல்லடியார்கள் தான் ஆளுவார்கள், அவர்களுக்கு தான் சொந்தம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொல்லி களத்துல குதிக்கிறாங்க. பாரசீகத்தினுடைய அந்த அணி தோல்விக்கு உள்ளாகி அப்படியே புறமுதுகு காட்டி ஓடிவிடுகின்றது, தோற்கடிக்கப்பட்டு விடுகின்றது. பார்க்கின்றோம். இந்த வசனம் என்ன சொல்லுது? இன்றைக்கு மோடி, அமித்ஷா பயமுறுத்துறாங்க. தெலுங்கானாவில் மாநகராட்சி தேர்தலுக்கு களத்தில் வந்து குதிச்சு இப்போ அவன் லீடிங்ல இருக்கிறான். என்ன தில்லு முள்ளு பண்றா, என்ன ஏமாத்து வேலை பண்றாங்கிறதெல்லாம் தெரியல. அந்த மாதிரியான அளவெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா முஸ்லிம்கள் இந்த கொள்கையில உறுதியாக இருந்தோம் என்றால், சாது பின் அபி வக்காஸ் மேற்கோள் காட்டினாங்களா, அந்த வசனத்தினுடைய அடிப்படையில் நாம பார்க்கின்ற பொழுது, இன்னல் அருள எரிசுவா இபாதிய சாலிஹூன், இதை என்னுடைய நல்லடியார்கள் தான் அனுபவிப்பார்கள் என்று சொல்கின்றானே, அந்த வாக்குறுதியை நிறைவேறும் இந்த கொள்கையில உறுதியா இருந்தா. இதுல சோரம் போனா, இதுல ஓரம் போனா, இதை விட்டு விலகுனா, இதுல நாம சமாதானமானோம் என்றால் அது நடக்காது. அடிமைப்பட்டு தான், அடிமை முகாம்களுக்கு தான் அனுப்பப்படுவோம். இந்த கொள்கை இருக்கின்ற வரை நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்போ இதை இளைஞர்கள் தங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவங்களுக்கு கிடைக்கிற இந்த பாக்கியம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு முஹாஜிரு 84 அல்லது 83 வயசு வரைக்கும் வாழ்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முன்னறிவு, இந்த கொள்கையிலே இருந்து கொள்கையிலேயே மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள். அப்ப இளைஞர்கள் இதை தங்களுடைய உள்ளத்தில் பதிய வேண்டும். இது சாது பின் அபி வக்காஸ் என்றால் சாது பின் முஆத் அன்சாரி, அந்த மனிதருடைய இலக்க பாருங்க. பனு குரைலா அந்த இடத்தை கைப்பற்றியாச்சு. இவங்க ஹந்தக் போரில் கலந்துருக்காங்க. ஒரு அம்பு தைத்து அவர்களுடைய கையிலிருந்து ரத்தம் வழிகின்றது. அப்ப இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. என்ன மாதிரியான பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னக தஅலமு அன்னஹு லைஸ அஹதுன் அஹப்ப இலைய அன் உஜாஹிதஹும் ஃபீக மின் கௌமின் கஸ்ஸபு ரசூலக். யா அல்லாஹ், எனக்கு எதுவுமே விருப்பம் கிடையாது, உன்னே ஒன்றுதான் விருப்பம். உன்னுடைய தூதரை மக்காவிலிருந்து அடிச்சு பத்துறாங்க தெரியுமா, அவர்களோடு எதிர்த்து போராடுவதுதான். அருமை சகோதரர்களே, சாது பின் முஆதுடைய இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்கள் உள்வாங்குங்கள். ஏகத்துவத்தினுடைய எதிரியாக இருந்தால் என்றும் எதிரிதான். அவர்களிடத்தில் சங்காத்தமோ சங்கமமோ நமக்கு ஒருபோதும் ஏற்படக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாணியில ஹத்தா தூமினு பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நம்புகின்ற வரை, அது வரைக்கும் பகைமைதான், பகமை பகமைதான். அதை பிரதிபலிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இறைவா, ரெண்டு சமுதாயத்திற்கு இடையிலும் இனிமேல் போர் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். அப்படி இருந்தால் பாபுத்தினி, என்ன வாழ வை. எதற்கு தெரியுமா? அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு. இல்லை என்றால் இறைவன் கேட்கக்கூடிய வார்த்தை, இல்லை என்றால் இறைவா போர் இல்லை என்றால் ஒஜஅல் மௌத்ததி ஃபீஹா, இந்த பாக்கியத்திலேயே, இந்த காயத்திலேயே, இந்த இரத்த ஓட்டத்திலேயே என்னுடைய மரணத்தை நீ பாக்கியமாக்கி வை, என்னுடைய மரணத்தை நீ ஆக்கி கொடு. அவ்வளவுதான், வஃபாத் ஆகிறான். அங்கு வந்த ஒரு கூட்டம் தான், அவங்க தான் கண்டுபிடிச்சி, பனி கிஃபார் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சி சொல்றாங்க, என்னப்பா இது இரத்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்ன பிறகுதான் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததை அறிய முடிந்தது. என்ன ஒரு வேட்கை, என்ன ஒரு வெறி, இலக்கை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னை அழித்துக் கொள்ள வேண்டும் என்பதில் என்ன விதமான துடிப்பு, ஆர்வம். இத மாதிரி இந்த சமுதாயத்திற்காக இன்றைக்கு போர்க்களம் கிடையாது, ஆனால் இந்த மார்க்கத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுல, அவர்களுக்காக வேண்டி பாடுபடுறதுல நாம் நம்மை நாம் அர்ப்பணித்து கொண்டு, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த இரட்சகனுக்கு அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அந்த இலக்கை அடைவதற்குரிய பயணமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை பயணத்தையும் மரணத்தையும் அமைத்து தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ.